கண்ணெதிரே தோன்றினாள்.
ஏய், அங்க பாரு
மம்மி, இது பிரேக் இல்லாம நான் ஸ்டாப்பா பார்த்து ரசிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்கு மம்மி. சக்தி அழுது துடிக்கிறத பாக்குறப்போ அப்படியே சும்மா மனசுக்குள்ள பட்டம் பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கு மம்மி. ஆமா, உங்களுக்கு இதெல்லாம் பாக்குறப்போ எப்படி மம்மி ஃபீல் ஆகுது?
இந்த அற்புதமான காட்சியை பார்க்கும்போது அப்படியே 10 லிட்டர் பாயாசம் பண்ணி உனக்கும் அந்த காங்கேயனுக்கும் ஏன் கையாலேயே ஊட்டி ஒண்ணு போல இருக்குடா.
இவ போட்ட ஆட்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல மம்மி. அன்னைக்கு என்னையே கத்தி எடுத்து குத்த வந்தால, இப்ப இவளோட நிலைமைய பாத்தீங்களா? சக்தி கத்திய சாகரா.
டேய், இவள மாதிரி ஆளுங்கெல்லாம் செத்தா கூட யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. அனாதை போனோன்னு எரிச்சு வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
இதுக்கு முன்னாடியாவது இவளுக்குன்னு அம்மாக்காரி ஒருத்தி இருந்தா, அவ கதையை இப்பதானே முடிச்சோம். இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்ததா இவளோட கதையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும்டா.
ஆ
மேடம், எப்படி இருந்தது நம்மளுடைய ஷாக் ட்ரீட்மெண்ட்?
திருப்பு. காங்கேயா, சும்மா சொல்லக்கூடாது, உண்மையிலேயே நீ வேற லெவல் வில்லன்.
மேடம், இது வரைக்கும் நீங்க பாத்துக்கிட்டு இருந்தது வெறும் டீசர் மட்டும்தான்.
ஆ
இதுக்கப்புறம் தினம் தினம் ட்ரைலரையும் திடீர்னு ஒரு நாள் உங்க கண்ணுக்கு குளிர்ச்சியா முழு படத்தையும் நான் காட்டுறேன்.
ம்
சரிங்க மேடம், மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ம் சரி.
ஆ
மீனா, இவளை அவ ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடு. சரியா?
சக்தி, சக்தி, ஐயோ கடவுளே, எப்படி இந்த புள்ளைய கொடுமை பண்றதுக்கு மனசு வருது? இந்த பொண்ணோட வயசுல எல்லாரும் வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இங்க என்னடான்னா நல்லா இருந்த பொண்ண பைத்தியம்னு கொண்டு வந்து இங்க சேர்த்தது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற படுபாவிங்க எல்லாம் சேர்ந்து இந்த பொண்ணை கொடுமைப்படுத்துறீங்களே. சக்தி, என் உடம்புல மட்டும் தெம்பும் வலுவும் இருந்தா உன்னை தொட்டவன சும்மாவே விட்டிருக்க மாட்டேன். நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், அந்த காங்கேயம் இருக்கானே அவன் நாசமா போயிடுவான். உன்னை இப்படி சித்திரவதை பண்ணவன் அவன் கை கால் விளங்காம போயிடும். அவனுக்கு நல்ல சாவே வராது. எங்கேயோ அடிபட்டு தெருநாய் மாதிரி செத்து கிடக்க போறான். நீ வேணா பாத்துட்டே இரு, நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு.
ஏய் கிழவி, எவ்வளோ ஒருத்திக்காக நீ எனக்கு இவ்வளவு சாபம் விடுறியா? இப்ப என்ன பண்ற பாரு, இந்த வாய் தானே சாபம் விட்டுச்சு. ஓசியில சோறு கிடைக்குதுன்னு தானே இவ்வளவு பேச்சு பேசுற நீ. நீ எல்லாம் இன்னைக்கு பட்னியா கடந்து சாகணும். அப்பதான் என்னோட அருமை என்னன்னு தெரிய வரும். இத பாரு, இந்த முறை பொழைச்சு போகட்டும்னு உன்னை நான் சும்மா விடுறேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசுறத நான் என் காதால கேட்டேன், இந்த மாதிரிலாம் உன்னை நான் சும்மா விட்டுட்டு போக மாட்டேன். ஒரே அடியா உன்னை கொன்னு இங்கேயே புதைச்சிட்டு போயிடுவேன். கேட்டுச்சா? யாருக்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் பசியிலேயே கிடந்து செத்து தொலைங்க, சாவுங்க.
அப்பா.
அம்மாடி சீதா, என்ன பெத்த தாயே, என் குலசாமியே, உன்னை பார்க்கறதுக்கும் அப்பா வந்திருக்கேன்டா. அப்பா, நீ மட்டும் என் பக்கத்துல இருந்தா இந்த உலகத்தில் இருக்கிற மத்த எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லுவியே. இப்போ கிராமத்தில் இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த அப்பா உன்னை தேடி வந்திருக்கேன்டா. நான் இப்ப பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே கனவா இருந்துடக்கூடாதா?
வாழ்க்கையில கஷ்டம்னா என்னன்னே உனக்கு தெரியாம வளர்த்தேனே. எத்தனை ஜில்லால இருந்து எத்தனை பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் உன்னை பொண்ணு கேட்டு வந்தாங்க. ஆனா நீ அது எல்லாத்தையும் வேணான்னு சொல்லிட்டு இங்க வந்து தனியா எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருக்கியே என் செல்ல மகளே. காலம் போன காலத்துல இந்த கிழட்டு பைய நான் உயிரோட இருக்கேன். ஆனா நீ என்ன விட்டு போயிட்டியே அம்மாடி சீதா. இப்போதான் நீ பிறந்து அப்படியே உன்னை ஆசையா தோள்ல தூக்கி போட்டு வளர்த்த மாதிரி இருக்குமா. ஆனா கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இந்த அப்பாவை நீ இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டியேம்மா. நான் ஒரு பாவி, உன் மேல உசிரியே வச்சிருந்தாலும் சில வரட்டு கௌரவத்தால உன்னை பார்க்காம உன் மனச கஷ்டப்படுத்திட்டேன்ல. இன்னைக்கு நான் உன்னை பார்க்கணும்னு ஆசையா வந்திருக்கேன். ஆனா இனிமே என்னைக்கும் பார்க்க முடியாத அளவுக்கு என்னை விட்டு தூரமா போய் மொத்த கஷ்டத்தையும் இந்த அப்பாவுக்கு கொடுத்துட்டு போயிட்டியம்மா. ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவயமாக சத்தமா அதிர்ந்து போய் ஒரு வார்த்தை பேச மாட்டா. ஆனா அவளை கொல்ற அளவுக்கு இந்த குடும்பத்துல யாரோ வன்மம் பிடிச்சவங்களா இருக்காங்களே. அம்மாடி சீதா, போட்டோல எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கியோ அதே மாதிரி நேர்ல வந்து இந்த அப்பாவை பார்த்து ஒரே ஒரு வாட்டி சிரிம்மா.
கடவுளே, மொத்த சந்தோஷத்தையும் எனக்கு அள்ளி கொடுத்துட்டு இந்த மாசம் மாசம் கடங்காரங்களுக்கு இஎம்ஐ கட்டுற மாதிரி இப்படி இம்சையான ஆட்களை அனுப்பி வச்சு ஏன் என்னுடைய நிம்மதியை கெடுக்கிற? இந்த கிழவன் அழுகிறத பாக்குறப்ப எனக்கே உண்மையில அழுக வர்ற மாதிரி இருக்கு. எங்க இவன் மாதிரி ஆட்கள் எல்லாம் அழுது அழுது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை வர வச்சிருவாங்களோன்னு நினைச்சு ரொம்ப பயமா இருக்கு. இதுக்கப்புறம் நான் அமைதியா இருந்தா எல்லாம் நம்மள நோட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால நாம கொஞ்சம் எமோஷ்னலா சோகமா மூஞ்சிய வச்சுக்கிட்டு ஏதாவது 2-3 டயலாக்க விட்டு சீதா போட்டோவுக்கு மாலையை போட்டா மட்டும்தான் நம்ம மேல கொஞ்சம் இறக்கப்படுவாங்க.
சீதா, நீ என் பக்கத்துல இருந்தா எனக்கு என் அப்பா அம்மா ஞாபகம் கூட வராது. உங்களை புருஷனா ஏத்துக்கிறதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணணும்னு சொல்லி சொல்லி சந்தோஷப்படுவிய சீதா. எந்த படுபாவி கண்ணு பட்டுச்சோ தெரியல, இந்த 25 வருஷமா சின்ன சண்டை கூட இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா நீ என்னை விட்டு போன இந்த 13 நாள்லயே நான் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் சீதா. இப்பவும் நான் இந்த உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் நம்ம புள்ள அருணுக்காக தான். ஒரே நேரத்துல அம்மாவையும் பொண்டாட்டியும் இழந்து அவன் அனாதையா நிக்கிறான் சீதா. அதுவும் இல்லாம தன்னோட அம்மா சாவுக்கு அவனோட பொண்டாட்டி தான் காரணம்னு தெரிஞ்சும் அவன் இதயமே வெடிச்சு போய் உக்காந்துருக்கான். நான் அவனுக்கு 1000 தான் ஆறுதல் சொன்னாலும் நீ பக்கத்துல இருந்து நல்லது கெட்டதை எடுத்து சொல்ற மாதிரி ஆகாத. சீதா, நீ இப்ப தெய்வமா ஆயிட்ட. நானும் அருணை போல உனக்கு ஒரு புள்ளதான். நீ தான் எங்க கூடவே இருந்து எங்களுக்கு தைரியத்தை கொடுக்கணும்.
என்னோட பொண்ணு சீதா ஏதோ ஒரு உண்மையை சொல்ல வரா. அவ ஆன்மா இன்னும் இங்கேயே தான் சுத்திட்டு இருக்கு. அதனாலதான் இந்த ஆளு பேசுனதுக்கு அப்புறமா என் பொண்ணு கோவப்பட்டிருக்கா. அவளை ஏதோ சதி பண்ணி கொன்னுட்டாங்க. இத பாருங்க, என் பொண்ணு சீதா மேல சத்தியமா சொல்றேன், என் உடம்புல இருந்து உயிர் போறதுக்குள்ள என் பொண்ணை யாரு கொன்னாங்களோ அவங்களோட உயிரை நான் எடுக்காம இங்கிருந்து போக மாட்டேன். இது உன் மேல சத்தியம்மா.
ஐயோ அம்மா.
அப்புச்சி, அப்புச்சி, அழாதீங்க அப்புச்சி. வாங்க வந்து உட்காருங்க அப்புச்சி. அப்புச்சி இந்தாங்க தண்ணியை குடிங்க.
இந்த சீதாமாவும் அந்த பொண்ணு திவ்யாவும் மாமியார் மருமகன்னு வெளியே சொன்னா யாருமே நம்பவே மாட்டாங்க. இப்ப வரைக்கும் அம்மா பொண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த காலத்துல பெத்த புள்ளைங்களே பெத்தவங்கள எரிச்சலா பாப்பாங்க. ஆனா அந்த திவ்யா இந்த சீதாமாக்கு கை கால் புடிச்சு விட்டுச்சு, குளிக்க வச்சிச்சு, என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிச்சு. அந்த பொண்ணுதான் சீதாமாவை கொன்னுச்சுன்னு சொன்னா சத்தியமா நான் நம்ப மாட்டேன்.
அப்போ திவ்யா கண்டிப்பா என் மகளை கொலை பண்ணிருக்க வாய்ப்பில்லை. அப்படின்னா அந்த கொலைய வேற யாரு செஞ்சிருப்பா?
இந்த உலகத்துல என்ன மாதிரி பாவி யாருமே இல்ல அத்தை. உங்க இறுதி சடங்குல கலந்துகிட்டு கடைசியா உங்க முகத்தை பாக்குற குடுப்பனை எனக்கு இல்லாம போயிடுச்சே அத்தை. இன்னைக்கு உங்களுக்கு 13ஆம் நாள் காரியம். இப்பவாவது அந்த வீட்டு மருமகளா உங்களுக்கு பூஜை போட்டு தெய்வமா கும்பிடுற குடுப்பனையும் எனக்கு இல்லாம போச்சே அத்தை. கல்யாணம் ஆகி ஒரு மருமக வீட்டுக்கு வந்தாலே அவளை வீட்டு வேலைக்காரியாவும் சமையல்காரியாவும் பாக்குற மாமியாருங்க மத்தியில நீங்க பெத்த பொண்ணு சக்தியை விட ஒரு படி மேல வச்சு என்ன மகாராணி மாதிரி பாத்துக்கிட்டீங்களே அத்தை. அந்த அன்பு இனிமே எனக்கு யார்கிட்ட கிடைக்கும் அத்தை?
மாமியாரும் மருமகளும்னா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கணுமா? ஏன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்க கூடாதான்னு அடிக்கடி சொல்லுவீங்களே அத்தை. இனிமே அந்த ஆத்மார்த்தமான ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு யார்கிட்ட கிடைக்கும் அத்தை? யார்கிட்ட கிடைக்கும்? அந்த வீட்டுல மாமாவா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் விட என்னோட தேவைகளையும் ஆசைகளையும் புரிஞ்சுக்கிட்டது நீங்க தானே அத்தை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல நல்லது கெட்டது பார்த்து எனக்கு பக்குவமா சொன்னதும் நீங்க தானே அத்தை. இப்ப வரைக்கும் நீங்க இல்லைங்கிறத என்னால ஏத்துக்க முடியல அத்தை. நான் இப்படி இருக்கிற நிலைமைய பார்த்து யாரு கஷ்டப்பட்டு கண் கலங்குறாங்களோ இல்லையோ, ஆனா நீங்க என் கண்ணுக்கு தெரியலனாலும் நீங்க என்ன பார்த்து கண் கலங்கிட்டு தான் இருப்பீங்க அத்தை. நம்ம வீட்டுல வசதி கம்மியா இருந்தாலும் உங்க ஒருத்தியால அந்த வீடு முழுக்க சந்தோஷமா இருந்துச்சு அத்தை. ஆனா இன்னைக்கு அந்த ஒட்டு மொத்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்களா அத்தை. கடைசி அவங்க முகத்தை கூட பார்க்க விடாம இப்படி ஆயுசுக்கு உட்கார்ந்து அந்த கடவுள் என்ன அழ வச்சுட்டானே. ஐயோ, இறந்து போனவங்களுக்கு காரியம் பண்றப்போ அவங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதையெல்லாம் வச்சு படையல் போடுவாங்க. ஆனா என்னோட அத்தை சீதாக்கு இந்த உலகத்துல ரொம்ப பிடிச்சது நான் தானே. எனக்கு நல்லா தெரியும். நான் உங்களுக்கு மருமக இல்ல, மகங்கிறது அந்த தெய்வத்துக்கும் தெரியும். உங்களை தெய்வமா நினைச்சு நான் இந்த இடத்துலயே உங்களை கை எடுத்து கும்பிட்டுக்கிறேன். உங்க ஆத்மா சாந்தி அடையட்டும் அத்தை. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க.
நீங்க எதற்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். பியூட்டி பார்லர் தேடி தானே வந்திருக்கீங்க. நான் தான் பியூட்டிஷியன். என்கிட்ட மேக்கப் போட்டுக்கிட்டீங்கன்னா பாலிவுட்டு, கோலிவுட்டு, ஹாலிவுட்டுன்னு பெரிய ஸ்டார் ஆயிடுவீங்க. உங்களை பார்த்தாலும் ஸ்டார் மாதிரி தான் தெரியுது. என்கிட்ட மேக்கப் போட்டுக்கிட்டீங்க, ஜாக்கி சானுக்கே ஜோடியா நடிக்கலாம். வாங்க போலாம்.
இல்ல இல்ல, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. அதை முடிச்சிட்டு நான் அப்புறமா வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
அப்படியா?
ம்.
சரி, எனக்காக ஸ்ரீதேவி மேடம் மேக்கப் போடாம வெயிட் பண்றாங்க.
ஆ ஓ
அவங்களுக்கு மேக்கப் போட்டுட்டு வரேன். நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி சரி, நீ போ, நாங்க வெயிட் பண்றோம்.
சரியா?
அத்தை, நாம இங்க வரோம்னு அந்த காங்கேயத்துக்கு நீங்க ஃபோன் பண்ணி சொன்னீங்களா இல்லையா?
அதெல்லாம் சொல்லாம இருப்பேனா? வீட்ல இருந்து கிளம்பும் போதே காங்க எனக்கு ஃபோன் பண்ணிட்டேன். வரேன்னு சொன்னா, ஆனா இன்னும் அவனை காணோம்.
எங்க?
ஆ
ஒழுங்கா இருக்கணும்.
அனிதா, இதோ காங்கேயம் வரான் பாரு.
இங்க என்னடா பண்ற? போடா போடா. மேடம், நான் லைவா காமிச்ச வீடியோவை நீங்க பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்களே.
நீ வீடியோ கால்ல அந்த காட்சியை காமிக்கும்போது, நீ ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது, அவ கதறி துடிச்சதை கேட்கும்போது அப்படியே மனசு முழுக்க அவ்ளோ சந்தோஷமா இருந்துச்சு.
ஓ
அந்த சந்தோஷத்தை இன்னும் முழுசா அனுபவிக்கணும்னு தான் நான் அனிதாவையும் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
மேடம், இப்ப போய் உங்க சக்தியை பாருங்க. வர வர அவ முழு பைத்தியமாவே மாறிக்கிட்டு வர்றா. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க சொன்ன மாதிரியே அவளோட கதையை கண்டிப்பா முடிச்சிடுறேன்.
முதல்ல நீ என்ன அவளை இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போ. அவளை பார்த்து நாக்க புடுங்கிற மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்கணும்.
மேடம் வாங்க மேடம், நான் உங்களை கூட்டிட்டு போறேன். வாங்க வாங்க வாங்க.
வா.
அம்மாடி சக்தி, உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்துட்டு இருக்காங்க.
பாட்டி, ஒருவேளை சிவா சாருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்து மறுபடியும் என்ன பாக்குறதுக்காக வந்திருக்காரோ?